ஹாய் ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ நான் ரொம்ப மனநிறைவோடு எடுத்த ஒரு வீடியோ அண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. அதே மாதிரி ரொம்ப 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 சிம்பிளாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ. இந்த வீடியோ நிறைய பேர் லைக் பண்ணலாம், நிறைய பேர் டிஸ்லைக் பண்ணலாம். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்த ஒரு வீடியோ அப்படின்றத வந்து நான் இதில் மென்ஷன் பண்ணிக்கிறேன் என்றதை சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய பேர் வந்து வீடியோவை ஸ்பீடப் பண்ணாமல் அதாவது ஸ்லோ மோஷன்லேயே கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. நான் அப்படி கொடுத்துருந்தேன்னா இந்த வீடியோ 2 மணி நேரம் போகும். அந்த மாதிரி வந்து கிளிக்ஸ் நிறைய எடுத்து எடுத்து வச்சுருந்தேன். பட் அதை வந்து தனித்தனி வீடியோவாக போட்டு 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 அப்படி ஸ்டோரி க்ரியேட் பண்ண அப்படி பண்ணலை. இதை கொஞ்சம் கட் ஷார்ட் பண்ணி கொஞ்சம் ஸ்பீடப் கொடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒரு ஸ்டோரியாக எப்படி நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியுமோ அந்த மாதிரி தான் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இது லாங் வீடியோவாக இருக்கும், ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், சரிங்களா? இது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2 டேஸ் vlog. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ரொம்ப மன நிறைவோடு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்ல, அதுக்கு மெயின் ரீசன் யாருன்னா இவங்க தான். ஸோ யாரும் இல்லை, அணில். ஸோ எதுக்கு வந்து இதை ஸ்பீடப் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அதில் வேறு ஒரு பையன் இன்வால்வ் ஆகியிருக்கான், அதனால் ஸ்பீடப் கொடுத்துட்டேன். இவங்க வர்றதுனால ரொம்ப ஹாப்பி அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என்னோடய சேனலை நீங்கள் கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தீங்கனாலோ இல்லை என்னோடய ஃபாலோ பண்ணியிருந்தாலோ உங்களுக்கு தெரியும், எனக்கு பெட்ஸு பிளான்ட்ஸ் இதுனா வந்து ரொம்ப பிடிக்கும். எது சாக்ரிஃபைஸ் பண்ணணுன்னாலும் பண்ணிடுவேன் பெட்ஸுக்காகவும் பிளான்ட்ஸுக்காகவும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்படி எனக்கு கிடச்சது தான் வந்து இந்த அணில். ஸோ இவங்களோட ஹிஸ்ட்ரி வந்து நான் சொல்கிறேன், எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்ட்டு. அன்றைக்கி முந்தின நாள் வந்து நைட்டே வந்து சிலிண்டர் வந்து காலியாக போச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து ஹோட்டலாக இல்லை வீட்டில் சமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி விறகு அடுப்பில் சமைச்சிருக்கேன். பட் இது இந்த டைம் அந்த பழைய விறகு அடுப்பே இல்லை, அது ஃபுல்லாமே இடிச்சிட்டோம், சிலிண்டர்லேயே வச்சுக்கலான்னு இன்றைக்கி வந்து ஹோட்டலாக இங்கே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. சரி காலையிலே ஏன் சும்மா இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் ஒரு புது அனுபவமாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி. நான் விறகடுப்பில் சமைக்கவே இல்லை அப்படின்லாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். எங்கள் அம்மா வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு விறகடுப்பு தான். என்ன சொல்ல வரேன்னா ஸ்பெசிஃபிக்காக அடுப்பு அதுக்குன்னு இருக்கும். பட் இந்த டைமு பக்கத்தில் கிடக்கு பாருங்கள் கல், அதுலேருந்து ஒரு 3 கல் எடுத்து போட்டு வச்ச அடுப்பு தான் இது, இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ண அடுப்பு. ஸோ ஃபஸ்ட்டே வந்துட்டு தண்ணி ஊற்றி அது போல் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு முத்தமெல்லாம் பெருக்கிட்டு கோலமெல்லாம் போட்டுட்டு இது பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து சிம்பிளாக ஃபஸ்ட்டு ரைஸ் வச்சு எடுத்ததுக்கப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரையும் லெமன் ரைஸும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை ஃபஸ்ட்டு பண்ணலாம், அதுக்கப்புறம் சைடிஷ்ஷை வந்து நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பண்ணியிருந்தேன். அதுக்கு உள்ளேயே வந்துட்டு ஒரு தாத்தா சமோசா கொண்டு வருவார், அதுவும் வாங்கி அப்படியே மேனேஜ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி சமைக்கும்போது எனக்கு காலையிலேயே என்னோடய மைண்டுக்கு ஞாபகம் வந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 6th to 10th வரைக்குமே வந்து இந்த சோறு குழம்பு வச்சு விளாடுறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வில்லேஜ் சைடு வந்து நாங்கள் சொல்லுவோம். அதில் வந்து என்ன பண்ணுவோன்னா, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பாத்திரம் மாதிரி வச்சுப்போம், குட்டி குட்டி பவுல் மாதிரி வச்சுப்போம். அதில் வந்து சாப்பாடு வைக்கிறது, குழம்பு வைக்கிறது அந்த மாதிரி பண்ணிப்போம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பண்ணுவோன்னா, சும்மா சிரட்டை இருக்குல்ல, கொட்டாங்குச்சி, அதில் வந்து சமைச்சி அந்த மாதிரி விளையாடுவோம். 10th வரைக்குமே நாங்கள் வந்து விளாண்டுருக்கோம். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளையாட்டு அப்படின்றது தான். ஸோ அங்கேருந்து தான் வந்து இந்த கிச்சன் அது ரிலேட்டடாக ஆரம்பித்த விஷயங்கள். ஸோ காலையிலே எனக்கு அதுதான் வந்து ஞாபகம் வந்தது. எப்படி தெரியுமா இருந்தது அன்றைக்கி காலையில் நான் சமைக்கிறது? அந்த இயற்கை, அந்த சூரிய ஒளி படுறது, அந்த பறவைகளோட சத்தம், அந்த காற்று, மரமெல்லாம் அசைகிற சத்தம், பக்கத்துலேயே என்னோடய செடிகள், அதுக்கு பக்கத்தில் குட்டியாக வந்து சமைக்கிறது, இந்த பக்கமெல்லாம் குயில் கத்துறது, அது இது எல்லா சவுண்டும் கேட்டு அவ்வளோ ப்ளசண்ட்டாக வந்து ரொம்ப சூப்பராக வந்து எனக்கு அந்த டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நிறைய பேர் வந்து லைக் எப்படின்னா, இந்த விறகடுப்பில் இன்னும் சமைக்கிறீங்களா அப்படின்றது வந்து சொல்லுங்கள். என்னென்ன தேவையோ அதை எல்லாமே பக்கத்தில் எடுத்து வச்சுட்டேன். அதை அப்படியே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட வேண்டியதான். பண்ணிகிட்ருக்கிற கேப்லேயே வந்து அந்த சமோசா தாத்தா வந்துட்டார். அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். பூனையும் நிற்கிது, அந்த டாக்கும் நிற்கிது, ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ ஓகே ஃபைன், இனிமேல் வந்துட்டு லெமன் இதுக்கு லெமன் ரைஸ்க்கு வந்து லெமனை புழிஞ்சி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி புழிஞ்சிட்ருந்தேன். ஓகே சொல்லுங்கள், யார் யார் வீட்டிலலாம் இன்னமுமே வந்து இந்த விறகடுப்பு வச்சுருக்கீங்க அப்படின்றத வந்து சொல்லுங்கள். நிறையா பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன். வீடு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்ரியேட்டிவாக ரொம்ப கிராண்டாக பெரிய வீடு மாதிரி இருக்கும். ஆனால் பின்னாடி கண்டிப்பாக வந்து அந்த அடுப்பு விறகு அடுப்புன்றது இருக்கும். நான் நிறைய பேர்த்துக்கிட்டலாம் கேட்டிருக்கேன் ஏன் அப்படின்ட்டு. டபுள் சிலிண்டருமே இருக்கும். ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ தானே இதெல்லாம், இதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் விறகு அடுப்பில் தான் சமைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரியே சொல்லுவாங்க பெரியவங்க கிட்டலாம் கேட்கும்போது. இப்போ ஏன் இதை யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டால், என்ன தான் நம்ம வந்து குக்கர்லேயும் சரி சிலிண்டர் அடுப்பில் வச்சு சமைச்சதை விட விறகு அடுப்பில் வச்சு சமைச்சோம் அப்படின்னா அதுக்கு அவ்வளோ அதோடய டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்றது. இதெல்லாம் இப்போ வந்தது தானே, இதை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டுருக்கோம் அப்படின்ட்டு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து விறகடுப்பு ஐயையோ அதில் யார் பண்ணிகிட்ருக்காப்பா செட் ஆகாது அப்படின்றவங்களும் இருக்காங்க. நீங்கள் எது ரிலேட்டடாக வந்து எதுக்கு ஹோட் பண்ணுவீங்க அப்படின்றது வந்து சொல்லுங்கள். விறகடுப்பா சிலிண்டரா, இல்லை போத்தா, ரெண்டுத்துக்குமேவா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து போத்துன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக சிலிண்டருன்னு தான் சொல்லுவேன். ஆனால் சிலிண்டருன்றது சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி சிலிண்ட்ரு அப்படின்னு சொல்லுவேன். பட் மன நிறைவு அப்படின்னு பார்த்தா இந்த இயற்கை சூழல், விறகு அப்படின்னு சொல்லுவோம். நான் ஏன் சிலிண்டர் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, ஏன்னா அந்த விறகடுப்புன்றது நம்ம ரசிக்கலாம். பட் ஒரு இக்கட்டான நிலமைங்கும்போது அது கொஞ்சம் ஸ்ட்ரகுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். சிலிண்டருங்கும்போது டக்குன்னு நம்ம பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் கொஞ்சம் இயற்கையோட சூழலோடு இருக்கணும்னா என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி விறகடுப்பில் நம்ம வச்சு பண்ணும்போது அதை ரசிக்க தோணும். டெய்லி அதிலே பண்ணோம் அப்படின்னா மேபி இரிட்டேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கும் அந்த மாதிரி ஆயிருக்கு. எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது புகை அவ்வளோ புகை வரும். கண் வந்து கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும், கடுப்பாக இருக்கும், தீ எரியாது, அந்த மாதிரி இருக்கும். பட் இன்றைக்கி என்னன்னு தெரியலை, வீடியோ எடுக்கிறதுனாலையோ என்னவோ ஆட்கள் தான் நடிக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த தீ கூட நல்லா எரிஞ்சுது. டக்குன்னு ரைஸும் வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பொட்டேட்டோ ஃப்ரைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் லெமன் ரைஸ்க்கு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. கம்பல்லாம் பண்ணலை, நீ இந்த மாதிரி கண்டிப்பாக சமைச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்டே சொன்னேன். சிலிண்டர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு விருப்பம் இருந்தால் பண்ணு, இல்லைன்னா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. நான் தான் வந்து சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணினேன். காலையில் எழுந்திரிக்கவுமே நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹஸ்பண்ட் எழுந்திரிச்சி வந்தாங்க. சாப்பாடு எடுத்து பாருங்கள் அப்படின்னது, அவன் அதை எதுவும் பண்ணல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எடுத்து பார்க்கவும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ டெய்லி இனிமேல் அப்படியே வச்சிரு அப்படின்னாங்க. அந்த மாதிரி தான் மூமெண்ட் போயிட்டுருந்தது. சரி ஓகே, நான் ஏன் வந்து ஸ்பெசிஃபிக்காக இதை வந்து ஷூட் பண்ணினேன், இந்த வீடியோஸ்லாம் ஷூட் பண்ணேன் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். இது வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸுன்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஓகேவா? கௌரவ குறைச்சல், கௌரவமாக இருக்கிறது, ஏழை, பணக்காரங்க, மிடில் கிளாஸ், இந்த இதெல்லாம் வந்துட்டு எதில் வந்து வேரி ஆகுது அப்படின்றது வந்து தெரியல. எல்லாருமே சாப்பிட்றோம். ஆனால் ஒரு சில பேர் வந்து ஒரு வேளை சாப்பிட்றோம், இல்லை ரெண்டு வேளை சாப்பிட்றோம், இல்லை மூணு வேளை சாப்பிட்றோம். ஒரு சிலவங்க சாதாரணமாக கூழ் கஞ்சி குடிக்கிறாங்க. ஒரு சிலவங்க வந்து நல்லா சாம்பார், அவியல், பொரியல் வச்சு சாப்பிட்றாங்க. ஒரு சிலவங்க இன்னும் ரிச்சாக இருக்கிறவங்க பீட்சா, பர்கர், எக்ஸட்ரா எக்ஸட்ரா சாப்பிட்றாங்க. ஃபுட் வேணால் வேறு வேறையாக இருக்கலாம், வேறு வேறு மாதிரி இருக்கலாம், வேறு வேறு வெரைட்டியாக இருக்கலாம். ஆனால் போகக்கூடிய இடம் வயிறு, அது அதோடய ஒர்க்கு பசி ஆற்றுறது, அவ்வளோதான். ஆனால் வந்து இதில் இப்போ நான் வந்து ஒரு 3 பீப்புளாக வந்து கன்வெர்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஒன்று, ரொம்ப மிடில் கிளாஸுக்கும் கீழே இருக்கிறவங்க கூழ் அந்த மாதிரி குடிக்கிறாங்கன்னு வைங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் மிடில் கிளாஸ் அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா சோறு, கூட்டு, அவியல், பொரியல் அந்த மாதிரி சாப்பிட்றாங்கன்னு வைங்க. கொஞ்சம் ஹை கிளாஸாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு லைக் கொஞ்சம் ரிச்சாக வந்து பீட்சா, பர்கர் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறாங்கன்னு வைங்க, சரிங்களா? இதில் ரொம்ப அந்த ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவனை பார்த்து மிடில் கிளாஸில் இருக்கவன் என்ன நினைப்பான், சீ இது என்ன கூழ் குடிக்கிறான், பழைய சாப்பாடு சாப்பிட்றான் அப்படின்ட்டு நினைப்பாங்க. Not only எல்லா பீப்புளையும் சொல்லலை, சில பேர். அப்புறம் மிடில் கிளாஸை பார்த்துட்டு கொஞ்சம் ஹை கிளாஸில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயே சோறு இதெல்லாமா, எனி டைம் இதையேவா சாப்பிட்டுட்ருக்க முடியும், அது பீட்சா பர்கர் அப்படின்னுவாங்க. ஹை கிளாஸில் இருக்கிறவங்க அவனை சொல்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, ஏன்னா அவன் தான் ஹை கிளாஸ் ஆயாச்சே. ஆனால் 3 பேரும் சாப்பிட்ற அதே சாப்பாடு வயிற்றுக்கு தான் போய் சேருது, பசியை தான் ஆற்றுது, பசி தீர்றதுக்காக தான் வந்து சாப்பிட்றோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோ கிளாஸ், அதாவது லோ கிளாஸ் ஃபேமிலியில் உள்ளவங்களும் பொழைச்சிக்கிறான், சரியா? அதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் வரதில்லை. மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவனும் தப்பிச்சுக்கிறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஹை கிளாஸில் இருக்கிறவன் வந்து அவன் சாப்பிட்ற ஃபுட்டில் எதனா சைடு எஃபெக்ட் வந்து திரும்ப ஹாஸ்பிட்டல் போகிறான். அவன் சம்பாரித்து அவ்வளோ இது பண்ணுறது திரும்ப ஹாஸ்பிட்டல் போகிறான். இதில் எது கௌரவ குறைச்சல்? விறகு அடுப்பில் சமைச்சி கூழும் கஞ்சியும் குடித்து ஹெல்த்தியாக இருந்தவங்களும் ப்ளஸ் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஓரளவு ஓகே பெட்டர், ஒரு 100க்கு ஒரு 50 அந்த மாதிரி நல்லா இருக்காங்க. ஸோ இதில் யார் வந்து கௌரவ குறைச்சல் அப்படின்றது வந்து சொல்லுங்கள். யார் வந்து பர்ஃபெக்ட் அப்படின்றது, யார் ஏழை யார் ரொம்ப ஹை பீப்புள் அப்படின்றத சொல்லுங்கள். என்னை கேட்டால் விறகடுப்பில் சமைக்கிறதோ சிலிண்டர் அடுப்பில் சமைக்கிறதோ இந்த மாதிரி கிடையாது. எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் என்ன வேணால் சாப்பிட்லாம் அப்படின்றத தாண்டி மன நிம்மதி இருக்கா, அவ்வளோதான். அது இருக்கா, அது மட்டும்தான் வந்து மன நிம்மதியும் அன்பாக பத்திரமா பார்த்துக்க அட்லீஸ்ட் ஒருத்தர் ப்யூராக இருக்கணும். அந்த ஒருத்தரும் நம்மளுக்கு ஃபேக்காக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தால் போதும், எவ்வளோ ஸ்ட்ரகிள்னாலும் ஃபேஸ் பண்ணிடலாம். அந்த மாதிரி லைஃப் இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப லக்கின்னு தான் நான் சொல்லுவேன். எஸ், நான் ரொம்ப லக்கி. ஸோ அந்த மாதிரி தான் லைஃப் போச்சு. ஏன் வந்து நான் இதை வந்து இந்த இது யார் வந்து கௌரவ குறைச்சல் அந்த மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, நான் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த விறகு அடுப்பில் சமைச்சா வந்து கொஞ்சம் கௌரவ குறைச்சல் அந்த மாதிரி வந்து முன்னாடி வந்து இது தாட்ஸ் உண்டு. இப்போயுமே நான் இருக்கக்கூடிய வில்லேஜில் சில பேர் வந்து விறகடுப்பில் இன்னும் சிலிண்டர் வாங்கலையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்படி தான் போயிட்டுருந்தது. அதனால் அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களோட தரப்பு என்ன அப்படின்றது சொல்லுங்கள். இல்லை நான் ரொம்ப அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறேன் அப்படின்னாலும் அதையும் சொல்லுங்கள். ஆனால் நான் எனக்கு தோணுனதான் பேசுவேன். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, ஓகே ஃபைன். நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை பேசுகிறதுக்கே ஃபஸ்ட்டு வந்து போல்ட்னஸ் வேணும்ல. அப்படி தான் அந்த டே வந்து எனக்கு போச்சு. ஃபைனலி சமைச்சி முடிக்கிறதும் முக்கால்வாசி ஆச்சு. நான் அதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு என்னோடய பப்பியும் அங்கே வந்து நின்றுக்கிட்டான். இதில் பாருங்களேன், ரணகளத்துலேயும் கிளுகிளுப்பு. அந்த குட்டி ஹார்ட்டை வச்சு நான் விளாண்டுட்டு இருந்தேன்.
நல்லா தான் இருந்துச்சு, ஒரு மாதிரி அப்படியே போச்சு. சரிங்களா? இதில் இன்னொன்று என்னென்னா, அந்த பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணும்போது நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பூன் போட்டால் கை சூடாகும்னு சொல்லிட்டு மரக்கட்டையில் போட்டால் அது தீ நெருப்பு பட்டு பட்டு அது தீ பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு சைடில். அது காமிச்சிருப்பேன், பட் நான் அப்போ வந்து அந்த ஸ்பீச் போயிட்டுருந்தது, அப்படி தான் போயிட்டுருந்தது. பட் நல்லா இருந்தது. இது வந்து லெமன் ரைஸுக்கு அந்த தொக்கு, அந்த இது இருக்கு இல்லையா மசாலா, அது வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கு வத்தல் அந்த இது எல்லாமே நல்லா இதுவாகிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இருந்தேன்.
ஹை கைஸ், குட் மார்னிங். இன்றைக்கி வந்து நான் மேக்ஸிமம் நான் தெரிகிறேன்னு தெரியல, பட் என்னென்னா வந்து சிலிண்ட்ரு முடிஞ்சிருச்சு, பார்த்துருப்பீங்க vlogலேயே தெரியுறேனா? ஸோ அதனால் வந்து இன்றைக்கி விறகுல தான் வச்சேன். 7:30, இப்போ கரெக்டாக 7:30. அதை மென்ஷன் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த கிளிக்கு. முடிச்சிருவோம். நான் டைம் எடுக்குமா, 8:30 ஆயிருமா? ஏன்னா 8:30க்குள்ளே நான் எல்லா ஒர்க்குமே முடிச்சிருவேன். இப்போ வந்து 7:30 ஆகுதா, சமையல் வந்து முடிச்சிட்டேன். ஆல்மோஸ்ட் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிட்டேன். ரைஸ் இதோ இங்கே வச்சுருக்கேன். அங்கே வந்து குக் ஆகிட்டுருக்கு. சரிங்களா? அது வந்து லெமன் ரைஸுக்கு வந்து அந்த ஒரு இது பேஸ்ட் ரெடி பண்ணுவோம்ல, அது வந்து குக் ஆகிட்டுருக்கு. பொட்டேட்டோ ஃப்ரை வந்து பண்ணி வச்சுட்டேன். இது போக ஒரு தாத்தா வருவார். அவர் வந்து சிப்ஸு அப்புறம் வந்து சமோசா, தெரியல நான் வெயில் தான் என் மூஞ்சில் அடிக்குது, சமோசா அதெல்லாம் கொண்டு வருவார். ஸோ அவர்கிட்ட வந்து 5 சமோசா வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஹஸ்பண்ட் எழுந்ததுக்கப்புறம் தயிர் பாக்கெட் 2 வாங்கிட்டு வர சொல்லணும். வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு தயிரை வச்சு நம்ம மோர் குழம்பு மாதிரி பண்ணுவோம்ல, தண்ணி ஊற்றி மோர், பொட்டேட்டோ ஃப்ரை, சமோசா வச்சு சாப்பிட்ருவோம். காலையிலக்கு ப்ளஸ் வந்து இந்த சீடை மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். காலையிலக்கு lemon rice, same potato fry, அதுக்கப்புறம் அந்த சிப்ஸு, சமோசா இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கணும். மேனேஜ் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. டாடா.
எதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த சிலிண்ட்ரு அப்புறம் விறகு அடுப்பு வந்து கௌரவ குறைச்சலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் தெரியுமா? ஏன்னா நானே வந்து இந்த மக்கள் இப்படி பிஹேவ் பண்ணுறதுனால நானே ஒரு கட்டத்தில் என்ன திங்க் பண்ணேன் அப்படின்னா, நம்ம விறகு அடுப்புலேயே சமைக்கக்கூடாது, ரொம்ப பணக்காரங்களாக நம்ம ஃபீல் பண்ணணும் அப்படின்னா விறகு அடுப்பில் ஃபஸ்ட்டு சமைக்கக்கூடாது, சிலிண்டர் அடுப்பில் தான் சமைக்கணும், அப்போ தான் நம்ம பணக்காரங்க அப்படின்ற மாதிரி ஒரு கட்டத்தில் நானே நினச்சேன். இதுதான்னு புரிய வரும்போது தான் ஒரு அறிவு ஒளின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வரும்போது தான் தெரியும் எதுவுமே கௌரவ குறைச்சல் அப்படின்றது இல்லை. எப்படி பண்ணாலும் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி லைஃப்பை கொண்டு போகிறோமா, that's all. மற்றவங்களுக்கு பார்க்கையில அது கௌரவ குறைச்சல் மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிடிச்சது எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிக்காது.
That's all. அந்த மாதிரி தான் வந்துட்டு லைஃப்பை கொண்டு போகணும். ஃபைனலி எல்லாம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இது ஆல்ரெடி இங்கே வந்துட்டு போயிட்டேன். பார்த்துட்டு ஒரு விஷயத்த பார்த்தேன், திரும்ப கேமராவை தூக்கிட்டு வரேன். செடிகளுக்கு தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்தது, அதை வந்து மாற்றி விடலான்ட்டு முன்னாடியே வந்தேன். சைடில் ஏதோ வெள்ளையாக தெரிஞ்சது, இது பாம்பு சட்டைன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டேன். உடனே கேமராவை தூக்கிட்டு கேஷுவலாக வர்ற மாதிரி ஆக்ட் பண்ணுறேன் பாருங்கள். நான் பார்த்துட்டேன் பாம்பு சட்டைன்னு, ஆனால் இதுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரில. கொஞ்சம் பயமாக இருந்தது, திடீர்னு உள்ளே இருந்து புஸ்ஸுன்னு வந்துருச்சுன்னா. ஆனால் பயந்துட்டேன். இதுக்குள்ளே இருந்து ஈச்சி அதெல்லாம் வந்ததா, வர்றதுக்குள்ளே சட்டுன்னு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பயந்து இதுவாயிருச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பயந்து எந்திரிச்சிட்டு இருந்தேன். உள்ளே இருக்குமோன்னு பார்த்தேன், உள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியாது. ஆக்சுவலி புது வீடு கட்டிகிட்ருக்கோம்ல, அதில் ஒரு கல் எடுக்கலை, அந்த ஸ்ட்ரக்சர் கண் அது எல்லாமே இருந்தது. லைட்டாக இழுத்து பார்த்தா வந்துருச்சு. கொஞ்சம் பெரிய பாம்பு தான், கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும். நான் அந்த இடத்துல தான் நடமாடுவேன். செடிகள் வைக்கிறதா இருக்கட்டும், தண்ணி பாய்க்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருப்பேன். ஓகே, எனிவே நீங்கள் எல்லாருமே ரொம்ப சேஃப்டியாக இருங்க. அப்புறம் வந்து சாப்பாடு பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? இதை விட வேறு என்ன வேணும்? நீங்கள் சிலிண்டரில் வச்சாலும் இப்படி தான் வைக்க போகிறோம், விறகுல வச்சாலும் இப்படி தான் வைக்க போகிறோம். ஃபைனலி இந்த எலியோட சாரி அணிலோட ஹிஸ்ட்ரியை வந்து நான் சொல்கிறேன். நான் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஹஸ்பண்ட் வந்து மெக்கானிக். ஸோ அவங்க கடைக்கு ஒரு வண்டி சரி பார்க்குறதுக்காக வந்தது. அந்த வண்டிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூடு இருந்தது. ஸோ அதுலேருந்து எடுத்து போட்டாங்க. பட் என் ஹஸ்பண்ட் வந்து கொண்டு வந்துட்டாங்க, வளர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் ஆல்ரெடி வந்து அணில் வளர்த்திருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் வந்து இவங்க ரெண்டு பேரையும் வளர்த்திட்ருக்கோம். ஒன்று கேர்ள் பேபி, ஒன்று பாய் பேபி. சூப்பராக இருக்குது இவங்களோட அந்த அதை மூவ்மெண்ட் பண்ணுறது. அப்புறம் குட்டியாக ஒரு ஹோல் மாதிரி ரெடி பண்ணி அதுக்குள்ளேயே அது தூங்குறது. அதுக்கப்புறம் வந்து என்னோடய வாசனை என்னோடய ஃபிங்கரை ஐடென்டிஃபை பண்ணி வச்சு, அது ஃபஸ்ட்டு டே எடுத்தது, செகண்ட் டே அப்படி தான் இருந்தது. சரி ஓகே, இந்த விறகடுப்பில் நாளைக்கு என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
இது அப்படியே நெக்ஸ்ட்டு டே முந்தின நாளே கொஞ்சம் டீட்டெயிலாக எடுத்ததுனால இன்றைக்கி வந்து ஷார்ட்டாக தான் சாப்பாடெலாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் கிளிக்ஸ் எடுத்தேன். ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். பட் ஹஸ்பண்ட் வர்றதுக்கே 4 மணிக்கு தான் வந்தாங்க. அதனால் காய்கறி போட்டு காய்கறி குழம்பு மாதிரி, புளிக்குழம்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு சிம்பிளாக முடிச்சுட்டேன். எனக்கு இந்த 2 நாள் வந்து இப்படி தான் மார்னிங் ரொட்டீன் இப்படி தான் போயிட்டு இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு vlogல எதை பற்றி பேசலாம் அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய ஸ்கின் கேர், ஹேர் கேர் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் உங்களுக்கு அதை பற்றின டீட்டெயில் வேணும்னா நான் வந்துட்டு ஐ கார்டு அண்ட் ப்ளேலிஸ்ட்டில் வந்துட்டு நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் லைவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4:30க்கு மேலே நான் லைவ் வருவேன். ஸோ நீங்கள் அப்போ வந்து உங்களுக்கு லைவ்லேயே என்னென்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னாலுமே கேட்கலாம். லைவுக்கு வரணுன்னாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதை வந்து செக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவில் நான் நிறைய கொஸ்டின் கேட்டிருப்பேன். அந்த கொஸ்டினுக்கு ஃபஸ்ட்டு 3 மெம்பர்ஸ் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து பர்சனலி நான் ஒரு கிஃப்ட்டு ப்ரெசென்ட் பண்ணலான்னு இருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு அவங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறதா இருக்கேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ எப்போ வந்துட்டு பார்க்குறீங்களோ, ஸோ ஃபாஸ்ட்டாக நான் ஒரு 3 கொஸ்டின் கிட்டே இதில் கேட்டிருப்பேன். உங்களோட தரப்பு என்ன, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படின்னு. ஸோ அதில் வந்து கரெக்டாக யார் பதில் சொல்லியிருக்காங்களோ அதில் 3 பேரை சூஸ் பண்ணி கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணலான்னு இருக்கேன். எனவே நீங்களும் அந்த கிஃப்ட்டை அவைல் பண்ணி.